Tamil astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோடு இணைந்திருப்பதற்கு நன்றி. ராகு கேது பெயர்ச்சி 2019 வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2019 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் 7ஆம் தேதியும் பெயர்ச்சி அடைகின்றனர். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகுவானது கடகத்திலிருந்து மிதுனத்திற்கும் கேதுவானது மகரத்திலிருந்து தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். வேத ஜோதிடத்தின்படி ராகு மற்றும் கேது இருவரும் சிறந்த முக்கியத்துவம் வாய்ந்த இரு நிழல் கிரகங்கள் ஆவார்கள். அவர்களுக்கென்று தனி தோற்றம் எதுவும் இல்லை. அவர்களது இயக்கம் எப்பொழுதும் பின்னோக்கிய நிலையில் இருக்கும். ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒருவரது ராசிக்கு 18 மாதங்கள் இருக்கக்கூடியது. இந்த கிரகங்கள் பெயர்ச்சியின் பொழுது உறுதியான மாற்றங்களை கொண்டு வருவார்கள். நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேது இரண்டும் சந்திரனுடைய முடிச்சுக்கள் ஆகும். ஒருவரது முன்ஜென்ம கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல மற்றும் தீய பலன்களை ராகு கேது வழங்குகிறார்கள். ராகு மனித வாழ்வில் சக்தி வாய்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிழல் கிரகங்கள் ஆகும். உலகில் அனைத்து சுகபோகங்கள் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த இன்பங்கள் அதிக ஆர்வத்தை தூண்டும் வடக்கு முடிச்சாக ராகு அமைகிறது. கேது தெற்கு முடிச்சாகும். இது ஆன்மீக விஷயங்களை நாட்டமளிக்க வல்லது. இந்த கிரகங்கள் ஒருவரின் ஜாதகத்தில் அதிக ஆதிக்கம் செலுத்தும் பொழுது இந்த இரண்டு நிழல் கிரகங்களும் ஜாதகரின் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளை மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. புரியும்படி கூற வேண்டுமென்றால் ராகு பொருளாதார இன்பத்தையும் கேது ஆன்மீக இன்பத்தையும் அளிக்க வல்லது.
Rishaba rasi Rahu Ketu peyarchi பலன். அழகுணர்ச்சியும் அன்பும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகு இரண்டாம் இடத்திற்கும் கேது எட்டாம் இடத்திற்கும் வருகிறார்கள். இரண்டாம் இடம் என்பது செல்வம், குடும்பம், பணம், கையிருப்பு, அசையும் சொத்துக்கள், கண், வாக்கு, நாணயம் இவைகளை குறிக்கும் பாவமாகும். இதில் ராகு வருவதால் ஆரம்பத்தில் சில கஷ்டங்களை தருவார். மேலும் வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களிடையே தவறான புரிதலும் பொதுவாக காணப்படும். வீட்டில் உள்ள குடும்ப அங்கத்தினர்களுக்கிடையே அசாதாரண கொந்தளிப்பு உணர்வு காணலாம். உங்கள் வார்த்தையில் கவனமாக இருக்கவும். குறிப்பாக இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது சொல்லும் வார்த்தைகளை கட்டுப்படுத்த முடியாது என்பதால் நீண்ட உரையாடல்களை கட்டுப்படுத்துங்கள். இந்த நேரத்தில் பொருளாதார விஷயங்களில் ஒரு கண் வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். உங்கள் எதிர்கால தேவைக்கான பணத்தை சேமித்து வைத்துக் கொள்ளவும். தெரியாத ஆதாரங்கள் அல்லது வெளிநாட்டு நபர்களிடம் பரிவர்த்தனையில் ஈடுபட வேண்டாம். இந்த நேரத்தில் தான் நீங்கள் நிறைய பணத்தை செலவிட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவீர்கள். வரவிருக்கும் ஆண்டுகளில் உங்கள் சொந்த நலன் கருதி இப்பொழுதே நீங்கள் செலவினங்களை குறைக்க வேண்டும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுதிலும் இவை அனைத்தையும் தாண்டி உங்களுக்கு தேவையான தனவரவும் நண்பர்கள் உதவியும் கிடைக்கும்.
மேலும் இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து, வீடு, மனைகளினால் பிரச்சனைகள் வரலாம். எதிலும் நிதானமாக பேசி அமைதியாக செயல்படுவது நல்லது. அரசு மற்றும் வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. வீடு, பூமி, வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில் சுப விரயங்கள் வரலாம். இந்த காலகட்டத்தில் அந்நிய இனத்தவர்களால் ஆதாயமும் உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டமும் ஆதாயமும் வந்தாலும் யாரோ பட்ட கடனுக்கு நீங்கள் பொறுப்பேற்று கடனை அடைக்கும் நிலையும் வரலாம். இதுநாள் வரை அஷ்டமத்து சனியால் அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு இதுநாள் வரை தடைப்பட்ட காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இனி சுபமாக முடியும். கேது 8இல் இருப்பதால் தொட்டது தொடங்கும். இதுவரை யாரோ நமக்கு செய்வினை வைத்து விட்டார்கள் என்று பயந்து போன உங்களுக்கு கேது பகவான் போட்டி, பொறாமை, எதிரி எல்லாவற்றையும் அழிப்பார். மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது குடும்பத்தில் குதூகலத்தையும் அதிக வருமானத்தையும் தருவார். ஒருவர் இல்லாத பொழுது அவரை பற்றி தேவையற்ற கருத்துக்களையும் கலந்துரையாடல்களையும் தவிர்ப்பது நல்லது. உங்கள் வார்த்தையில் கவனமாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு பண விஷயத்திலும் கடன்களை அடைக்கும் விஷயத்திலும் இல்லத்தில் மகிழ்ச்சியான விஷயத்திலும் யோகமான ஆண்டாகவே அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற்ற மாற்றத்தை எண்ணி ஆச்சரியப்படுவீர்கள். மேலும் சிறந்த பலன்களை பெற வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கைக்கு விளக்கு போட்டு வாருங்கள். மேலும் நன்மை நடக்கும். நன்றி.